பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துடைய சிறந்த நாளில் இருந்துட்டு இருக்கோம். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த ஒரு இபாதத்தை நீங்கள் செய்து வைத்துக் கொள்ளுங்க. வெறும் ஒரு சின்ன வரி தான், ஆனால் இதில் பெரிய விஷயங்கள் எல்லாம் உள்ளடங்கியிருக்கு. ஏன்னா அல்லாஹ் குரானில் வந்து சில அமல்களை பகிரங்கமாக சொல்லி காட்டுகிறான். இப்படியெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் நீங்கள் செஞ்சாகணும், இதை செய்யாமல் நீங்கள் என்ன பண்ண முடியாது, சொர்க்கத்தை அடைய முடியாது, இதை செய்யாமல் என்னுடைய தண்டனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ள முடியாதுங்கிறாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழுகையை நிறைவேற்றுங்க, dhikr செய்யுங்க, ஜக்காத் கொடுங்க, இதெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு வரான். சொல்லிட்டே இன்னொரு விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான், பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்கிறான். அதுதான் நன்றி செலுத்துறது. அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், நாம தான் ஒரு அடியானுக்கு எல்லாமே கொடுக்குறோம், ஆனால் அந்த அடியான் நம்ம மேலே நன்றி செலுத்தக்கூடியவனாக இல்லை. நம்மள்ட்ட வேணுங்கிறப்ப வந்து வாங்கிக்கிறான், ஆனால் கிடைச்சதுக்கு பிறகு அது அவனுடைய திறமையாலேயே கிடைச்ச மாதிரி அவன் நினச்சிக்கிறான். வேணும்னா மட்டும்தான் நம்மள்ட்ட வரான், ஆனால் வாங்கினதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறான். நான் ஆனால் நன்றி உள்ளவர்களுக்கு எப்படி இருப்பேன்னா, அவங்களுக்கு இன்னைக்கு என்ன கொடுத்துருக்கணும் அதை விட பன்மடங்காக நான் திருப்பி கொடுப்பேன், இன்னும் அவர்களை உயர்த்தி கொண்டே போவேன், இன்னும் சொல்லப்போனா அவர்களை நான் வேதனையே செய்ய மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் வந்து பாருங்க, நன்றி உள்ளவர்களை பத்தி எப்படி விவரிக்கிறான். என்றிருந்து வாங்குறத புரிஞ்சு நன்றி செலுத்தினா நான் எச்சா கொடுப்பேன், அதோட அவங்கள வேதனை செய்யாம பார்த்துப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இப்படி செய்யக்கூடியவர்கள் குறைந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்களே என்ன பண்றாங்க, நமக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்ப குறைந்த கூட்டம் மட்டும்தான் நன்றி செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க இஸ்லாத்திலேயேனா. அந்த குறைந்த கூட்டத்துல நாம ஒருவரா இருக்கணும். அல்லாஹ் அதை தான் குர்ஆன் முழுவதும் ஒரு நிறைய இடங்கள்ல வந்து வெவ்வேறு காரணத்தோடு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நன்றியுள்ளவர்களாக இருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களை நம்மளுடைய வேதனை நெருங்காதுன்ட்டு. ஆனா நம்மளுடைய லைஃப்ல நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள்லாம் இருக்கு. நான் என்ன பண்ணேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நம்ம புலம்புறோம். ஆனா அல்லாஹ் கொடுத்த நல்லதுக்கு என்னைக்காவது நம்ம நன்றி செலுத்தியிருக்கோமா, அதுவும் போதுமான அளவுக்கு செலுத்தியிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சில நேரத்துல நம்ம நன்றி செலுத்தாததின் காரணமாகவோ இல்லை போதுமான அளவுக்கு நன்றி செலுத்தாததின் காரணமாகவோ அல்லாஹ் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நிஃபத்துகளை எடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம கடன்ல கஷ்டப்படுறதுக்கும், நம்ம வீடு இல்லாம கஷ்டப்படுறதுக்கும், குழந்தை இல்லை, திருமண வாழ்க்கை அமையல, வருமானம் பத்தல, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த நன்றி நம்மள்ட்ட குறைவா இருக்கிறது கூட இருக்கலாம். அப்ப நீங்க வாரம் முழுவதும் எத்தனையோ விஷயத்தை அல்லாட்டிருந்து வாங்கிக்கிறீங்க. கண் பார்வை நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான், கை கால்களை கொடுத்துருக்கான். இந்த வாரம் எத்தனையோ விஷயம் நடந்திருக்கும். நமக்கு அதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இன்னைக்கு தெரியலாம், ஆனா அது இல்லாதப்ப அது ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். நேரத்துக்கு நம்ம போறோம், அந்த நேரத்துல நமக்கு ஒரு ஆட்டோ கிடைக்குது, நம்ம வந்து சரியான நேரத்துக்கு ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம்னா அது நமக்கு அந்த கஷ்டம் தெரியாது. ஆனா நீங்க அந்த ஆட்டோக்காக ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி நீங்க காசு கொடுத்தாலும் கூட போகிறதுக்கு ஒரு பஸ்ஸு கிடைக்கல, ஆட்டோ கிடைக்கலன்னா தான் அந்த வெயிட் பண்ணும்போது தான் அதோடைய கஷ்டம் தெரியும். அப்போ அல்லாஹ் நிறைய நிஹ்மத்துகள், சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லேசாக்கி தான் கொடுத்துருக்கான் ஒரு வாரம் முழுவதும். அதையெல்லாம் நினைத்து நீங்கள் நன்றி செலுத்தினாவே போதும், உங்களுடைய தேவைகள் அடுத்த வாரத்தில் நிறைவேறிவிடும். இந்த வாரம் உங்களுக்கு கிடைத்ததை விட அடுத்த வாரம் சிறப்பாக இருக்கும். சில நேரத்துல நம்ம சொல்லுவோம், முதல் 10 நாள் இந்த மாசம் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த 20 நாள் ஒரே முசீபத்து, சண்டை சச்சரவு, ஒரு நிம்மதி இல்லை, எதை எடுத்தாலும் ஒரு தோல்வியாவே இருக்குன்னு சொல்லுவாங்க. இது பொதுவாகவே நம்ம லைஃப்ல நம்ம சொல்றதுதான். 4 நாள் நல்லா இருந்தா 4 நாள் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க மாட்டேங்குதுங்கிறோம். அப்ப நம்மளுடைய காரணம் என்னன்னா, அந்த 4 நாளுக்கான நன்றியை நம்ம தெரிவிக்காதனாலதான் அல்லாஹ் அந்த 4 நாள்ல சோதனை கொடுத்து இப்படி கூட உன்னை வாழ வைக்க முடியும், ஆனா நான் உன்னை அப்படி வச்சிருந்தேன்னு நல்லா காட்டுறான். அப்ப நம்மளுடைய தேவைகள் நிறைவேறாமல் இருப்பது நன்றியுடைய உணர்வு கம்மியா இருக்கிறதுனாலதான். நீங்க அல்லாஹிற்காக அதிகம் அதிகமாக நன்றி செலுத்துங்க. என்ன சொல்லி செலுத்தணும்? அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹிற்கு நான் ஒவ்வொரு நிலையிலையும் நன்றி செலுத்துகிறேன்னு அர்த்தம். இப்ப இது எந்தெந்த நிலைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் கொடுத்த நல்லதுக்கும் நான் நன்றி செலுத்துறேன், அல்லாஹ் கொடுத்த சோதனைக்கும் நன்றி செலுத்துறேன்னு அர்த்தம். ஏன்னா நபி அவர்கள் அப்படிதான் ஓதுவாங்களாமா, அல்லாஹ் ஒரு சோதனை கொடுத்தாலும் அது உங்களுக்கான அருட்கொடையா இருக்கும், அல்லாஹ் ஒரு நல்லது கொடுத்தாலும் அது உங்களுக்கான அருட்கொடையா இருக்கும். அப்ப சோதனையிலையும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லும் போதுதான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், நான் எதை கொடுத்தாலும் அவன் வந்து நன்றி செலுத்துறான்னா அவனுக்கு நான் நல்லதை இன்னும் மென்மேலும் கொடுப்பேன், அவன் எதிர்பார்க்கறத கொடுப்பேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்ம கொடுப்பான். அப்ப நன்றி செலுத்துறது அப்படிங்கிறது அல்லாஹ் இடத்துல இருந்து அருட்கொடைகளை அதிகமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். 10,000 ரூபாய் சம்பளம் இருக்கா, நீங்க அல்லாஹிற்கு அந்த 10,000 சம்பளத்துக்காக நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு 1 லட்சம் ஆக்குவான். உங்களுக்கு ஒரு வாடகை வீடு தான் இருக்கா, அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சொந்தமா மாளிகையை அமைச்சு கொடுப்பான். உங்களுடைய நன்றி உணர்வை கொண்டு நீங்க வாழ்க்கையில எதிர்பார்க்கிற அனைத்துமே கிடைக்கும். நீங்க 10 பேர்த்திட்ட கடன் வாங்கியிருக்கீங்களா, அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க, யா அல்லாஹ் இந்த அளவுக்காவது என்னை இந்த நிலைமையில வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நன்றி செலுத்துங்க. அல்லாஹ் உங்களை 10 பேர்த்துக்கு கடன் கொடுக்குற மாதிரி உயர்த்துவான். அப்ப நன்றி உணர்வு நம்மளை உயர்த்தி கொண்டே போகும். அல்லாஹிற்கு இந்த சிறப்புக்குரிய நாள்ல அதிகமாக இதை ஓதி நன்றி செலுத்தி வாரம் முழுவதும் கொடுத்த நிஹ்மத்துகளுக்கு அவனை புகழ்ந்து விடுங்கள். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.